Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சரி துர்கா மேடம், நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சிட்டீங்க. அது பாதி வரைக்கும் தான் செஞ்சுருக்கீங்க. உண்மையான ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு நீதிபதி முன்னாடி நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் உங்கள் தலைமையிலேயே இங்கே கொண்டு வந்து சேர்த்துருங்க. நாங்கள் அவங்கள பத்திரமா பார்த்துக்குறோம். சரி சார், இப்போ என்னோட அடுத்த வேலையே அதுதாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. அதுக்கு முன்னாடி சில உண்மையான ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். அவங்கள நான் கண்டிப்பாக வந்து மாட்டி விடாமல் விட மாட்டேன். யார் அது? நான் கையும் களவுமாக பிடிச்சி உங்கள் முன்னாடியே நிப்பாட்டுறேன் அப்படின்னு தூளா வந்து பேசுகிறாங்க. வேறு யாருமே இல்லை, உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் நிறையாவே இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன் சூர்யா, இப்போதைக்கு பேசுகிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு மாசா வந்து போகிறாங்க. நம்ம துர்கா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் காட்டி பேப்பரில் டக்கு டக்குன்னு எழுதுறாங்க. எழுதிட்டு அவங்க ஸ்டேஷனில் போயிட்டு இதை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணி முடித்த உடனே மாசா அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போதைக்கு நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போக போகிறோம். எங்கே மேடம் போகிறோம்? போகும்போது எங்கே போகிறீங்கன்னு கேட்காதீங்க, வர வழியில் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும். ஹரியப் சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து ரெடி பண்ண சொல்கிறாங்க. அவங்க வாகனத்தை அந்த ஜீப்பில் வந்து ஏறி ஒருத்தவங்க உட்காடுறாங்க. ரெடி ஆகிடுச்சு மேடம், கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து துர்காவும் நாலஞ்சு பேரும் அந்த வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா விடுதலைன்னு சொல்லிட்டாங்க. டிவிலேயே வந்துருச்சு. படத்தில் பார்க்குற மாதிரியே கடைசி நேரத்தில் உண்மையான ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்டுபிடிச்சதுனால மட்டும்தான் சூர்யா விடுதலை ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த டிவியில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை தாராவும் சங்கரபாண்டியும் கேட்ட உடனே இப்போ அடுத்த நொடியே என்ன பண்ணியிருப்பா, சூர்யாவை காப்பாற்றிட்டான்னு வந்துருச்சு. இந்த பக்கம் உங்களை தேடி தான் வந்துக்கிட்டு இருப்பா. ஆதாரம் இல்லாமல் இருக்காது சிஸ்டர், நீங்கள் மாடிக்கெல்லாம் போவேணாம், இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் இங்கேருந்து போயிட்டா தாராங்கிற பிம்பம் தெரிஞ்சிரும்ல, அது தெரிஞ்சா என்ன தெரியலாம் என்ன, வாங்க இங்கேருந்து போகலாம். ஜாஸ்மின்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியும்ல, திருப்பி முதல்ல இருந்தெல்லாம் ஆரம்பிக்க முடியாது, வாங்க இங்கேருந்து போகலாம். மாறிக்கிட்ட வந்து நேருக்கு நேராலாம் நிற்க முடியாது. இப்போ மாறி இல்லை, துர்காவாக மாறி விஸ்வரூபத்தில் இருக்கா, நம்ம கிட்ட கூட போக முடியாது, சொன்னால் கேளுங்க. டேய், இந்த தாராக்கு ஓடி பழக்கமே இல்லைடா, நான் வில்லங்கிற விஷயம் சூர்யாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மாயாவாக இருந்து ஒரு பத்து மாதம் சூப்பராக வந்து சர்வே ஆனோம். ஆனால் இப்போ நான் மாயா இல்லை தாராங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, நான் மாடிக்கு போக தான் போகிறேன். என்ன சிஸ்டர் இப்படி அடம் பிடிக்கிறீங்களே, இதெல்லாம் தேவையா? இந்த வெட்டி வீராப்பெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நம்மளோட லட்சியமே பெரிய லெவலில் இருக்குது, போய் பாட்டிக்கிட்ட கேட்போம், உதவி கேட்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் நான் மாடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. துர்கா வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துர்கா நம்ம வீட்டுக்கு தான் வருவா. நிச்சயம் அவள் என்ன பண்ணுவான்னு எனக்கே நல்லா தெரியுது. சிஸ்டர் ஏன் இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ஜீப் சவுண்டு வந்து கேட்குது. போச்சு போ துர்கா, என்ன துர்கா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாண்டி வந்து தடுக்கிறாங்க. நான் நம்ம வீட்டுக்கு வரல சரியா, நம்ம வீட்டில் எனக்கு கொஞ்சம் கடமை இருக்குது, அதை முடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன துர்கா இந்த வீட்டில் நீ யார் மருமகளாச்சு? நான் இப்போ துர்கா அதிகாரியாக வந்திருக்கேன், துர்கா மருமகளாக வரல. தள்ளுங்க ஆஸ்னி, சங்கரபாண்டியனை கூட்டிகிட்டு போ. என்ன ஆச்சுமா, நான் கேட்க கேட்க விளக்கமே சொல்ல மாட்டேங்கிறா, நீ கேட்டால் மட்டும் சொல்லிடுவாளா? சித்தப்பு தேவலாம் பேசாத அப்படின்னு சொல்லும்போது மாயா எங்கே இருக்காங்க, சாரி தாரா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்னது தாராவா, தாரா தான் இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறப்ப சரி போங்க அதெல்லாம் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், மாயாவோ தாராவோ அதெல்லாம் எப்படியோ வந்து போட்டோம், ஆனால் கண்டிப்பாக நான் உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். என்னது எங்கள் எல்லாரையுமா? முதல்ல தாராவை கூட்டிகிட்டு வரேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறேன், எனக்கு நேரமே இல்லை, இங்கே எல்லாரும் தாரா எங்கே இருக்காங்கன்னு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே என்ன இவ தாராங்கிறா மாயாவை போய் என்ன ஆச்சு துர்காக்கு அப்படின்னு ஆசினி பேசும்போது எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருக்காங்க. மாடியிலலாம் யாருமே இல்லை அப்படின்னு சங்கரபாண்டி வந்து பாட்டமாக வந்து சொன்னோன்னே அவங்க ரூம்குள்ளெல்லாம் போய் பார்க்குறாங்க. பக்கத்தில் சின்னதாக ஒரு ரூம் இருக்குது, அங்கேயும் போய் பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சிஸ்டர் வந்து மாடிக்கு தான் போயிருக்காங்கன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் கிச்சனில் தேடுறாங்க, பின்பக்கம் வந்து கதவு திறந்துருக்கான்னு சொல்லி அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேர் நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயும் கொல்லை பக்கத்துலேயும் நின்றுக்கங்க சரிங்களா, நான் மட்டும் மாடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறப்ப சங்கரபாண்டி வந்து மாடியிலலாம் யாரும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறப்ப தாரா மாடியில் தான் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கலான்னு ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பயந்து போய் ஓடிடுவேன்னு நினச்சியா? அது எல்லாம் இந்த மாயாக்கு கிடையாது. சாரி சாரி, நான் தாராங்கிற விஷயந்தான் உனக்கு தான் முன்கூட்டியே தெரியுமே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்கு ஒன்னெல்லாம் பார்த்து பயப்பட போகிறேன் மாறிங்கிற மாதிரி வார்த்தையை வந்து சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே நீ யார், எங்கேருந்து வந்திருக்க, யார்கிட்டலாம் நீ வேண்டுதல் வச்சுருக்க, இது எல்லாமே எனக்கு தெரியும் உன்னை விட, சரியா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்கிட்ட ஏமாற்ற முடியாது. இத்தனை நாளாக நீங்கள் தாராவாக இருந்தீங்க, தப்பு பண்ணீங்க, போய் தொலையிட்டுன்னு விட்டேன். ஆனால் இப்போ மாயாவாக வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் அதே வேலையை பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் சொல்லி என்னை திருந்தவா போகிறீங்க? நிச்சயம் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறது நிச்சயம்தான், வாங்க அப்படின்னு சொல்லும்போது கூட்டிகிட்டு போ, அதை நினச்சி எனக்கு கவலையே இல்லை. ஆனால் இந்த குடும்பம் தான் என்னை நம்பி நம்பி ஏமாறுது. என்ன பண்ணுது இந்த குடும்பம்? நம்பிக்கை வச்சிருக்கு, ஒரு வாட்டியாவது நீங்கள் திருந்த மாட்டீங்களான்னு. ஆனால் செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செஞ்சு நீங்கள் இந்த குடும்பத்தை ஏமாற்ற பார்க்குறீங்க. போயும் போயும் வைரத்து மேலே வச்சிருக்கிற ஆசையை இந்த குடும்பத்து மேலே வச்சிருக்கலாம். உங்களுக்கு என்ன சொத்தா இல்லை? சூர்யா கேட்டால் எல்லாத்தையும் உங்களுக்கே தந்துடுவார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னடா எங்களுக்கு எல்லாருக்கும் பிச்சை போடுறீங்களா? அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நானாக எடுத்துக்கிட்டதா இருக்கணும்.
உங்களெல்லாம் சொல்லி திருந்தவே முடியாது, வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு தாரா கையை காட்டுறாங்க. தாராவை அப்படியே அழைச்சிட்டு போகலான்னு அப்படியே கீழே இறங்கி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தி யார் இருக்கா ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்வதி கிட்ட ஆசினி வந்து பேசும்போது எனக்கும் ஒன்றும் புரியல பார்ப்போங்கிற மாதிரி பேசுகிறப்ப தாராவை அழைச்சிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்வதியும் ஆசினியும் பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.